வணக்கங்க. இன்றைக்கி JAI REKHA சேனலில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா சென்னையில் இருக்க பூரி ஜெகன்நாதர் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஒடிசாவில் பூரி ஜெகன்நாதர் கோவில் இருக்குங்க. ஆனால் நம்மளால் அவ்வளோ தூரம் போக முடியாதவங்க எல்லாம் இங்கே இருக்க இந்த பூரி ஜெகன்நாதர் கோவிலையே நம்ம வழிபட்டுக்கலாங்க. ஏன்னா ஒடிசாவில் இருக்க பூரி ஜெகநாதனோர் ஜெகநாதரோட கோவிலோட பிரதிபலிப்பு தான் இந்த கோவில்னு சொல்கிறாங்க. வாங்க அந்த கோயிலுக்கு போகலாம். இப்படி தான் Sri Jagannathar spiritual educational cultural ட்ரஸ்ட்டுன்னு இருக்குது. இது வந்து காலையில் ஆறு முப்பதுலேருந்து பன்னெண்டு முப்பது வரைக்குமும், மதியானம் மூணு முப்பதுலேருந்து ஏழு முப்பது மணி வரைக்குமும் இந்த கோவில் ஓப்பனில் இருக்குங்க. இந்த கோவில் வந்து கடற்கரையொட்டி இருக்குது. அதனால் வந்து நீங்கள் கடற்கரையை ரசிச்சுட்டே நம்ம கடவுளையும் ரசிக்கலாம். ரொம்பவே பக்கத்துலேயே இருக்குது பீச்சு. பீச்சோட அலை சத்தம் நல்லாவே கேட்குதுங்க. இந்த கோவில் ரொம்ப ரம்யமாக, ரொம்பவே அழகாக, ரொம்ப அருமையாக, அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. நம்ம பூரி ஜெகன்நாதர் கோவிலை ஒடிசாவில் போய் பார்க்க முடியாதவங்களாம் இந்த சென்னை Kannathur Reddi Kuppam த்தில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாங்க. ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் இந்த பூரி ஜெகன்நாதர் கோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோவிலுங்க. ஏன்னா ஒடிசாவில் அந்த பூரி ஜெகன்நாதர் கோயிலை ரொம்ப விசேஷமாக வந்து வழிபாடு நடத்துவாங்க. அதுவும் ரத யாத்திரை ரொம்பவே ஃபேமஸ்ங்க. அதே மாதிரி இந்த கோவில்லையும் அந்த ரத யாத்திரை ரொம்பவே பிரமாதமாக பண்ணுறாங்கங்க. இந்த கோவில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தாங்க கட்டியிருக்காங்க. இந்த கோவிலில் வந்து எல்லா தெய்வங்களுமே இருக்குது. சிவன் இருக்கார், பிள்ளையார் இருக்கார், நவகிரகம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய சந்நிதிகளும் இங்கே இருக்குது. இதில் முதன்மை தெய்வம்னு பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் தாங்க. ஜெகநாதர், பாலபத்ரா மற்றும் சுபத்ரை இவங்க மூணு பேரும் தான் முதன்மை தெய்வங்களாக இருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு மரத்துக்கு கீழே வந்து நிறைய வாகனங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதாவது குதிரை, யானை, நந்தி, இந்த மாதிரி ஆந்தை, இந்த மாதிரி வாகனங்கள், சுவாமிகளோட வாகனங்கள்லாம் இந்த மரத்துக்கு கீழே இதை இந்த இடத்துல வச்சுருக்காங்கங்க. இந்த கோவிலில் யோக நரசிம்மர், சிவன், விநாயகர், கஜலட்சுமி, தேவி விமலான்னு சொல்லிட்டு நிறைய தெய்வங்கள் இருக்குது. முக்கியமாக நவகிரகமும் இருக்குது. இதோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்களே, இதுக்கு பேர் தான் துவஜஸ்தம்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. சன்னதியோட நுழைவு வாயுல ரொம்பவே கம்பீரமாக இருக்குங்க. இதை பார்க்கும் பொழுது அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த கோவில். இப்போ நம்ம இந்த கோவிலுக்குள்ளே இந்த மாதிரி தான் இருக்குது படிக்கட்டு. இது வந்து கிரானைட் கற்களால் தான் கட்டியிருக்காங்கங்க. இது ரொம்பவே அழகாக இருக்குது. பூரி ஜெகநாதர் கோவில் எப்படி இருக்குமோ ஒடிசால அதே அதை ஒத்து, ஐ மீன் அதே மாதிரியே கட்டியிருக்காங்கங்க. அதோட சாயல், அதோட பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லலாம். இதான் இது அந்த சன்னதியோட நுழைவு வாயில். இப்போ நம்ம கோவிலுக்கு உள்ளே போகிறோங்க. இதுதாங்க இந்த ஓவியம் வந்து படச்சித்ரா ஓவியம்னு சொல்லுவாங்க. இது ஒரிசா கோவில்களில் காணப்படும் ஒரு ஒரிசா ஓவியம். இது ஃபுல்லாகவே சன்னதிக்கு மேலே வரையப்பட்டிருக்குங்க. ரொம்பவே நல்லா இருக்குது.
அதுக்கப்புறம் நம்ம சுவாமியை தரிசிச்சிட்டோம். தரிசிச்சுட்டு அப்படியே வந்தோன்னா இங்கே வந்து நிறைய தெய்வங்கள் இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா கருங்கல், கருங்கல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து கருப்பு கலர் கிரானைட் கற்கள்னு சொல்கிறாங்க. இந்த கிரானைட் கற்களில் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த கோவிலை காஞ்சிபுரத்துலேருந்து இந்த கருப்பு கிரானைட் கற்கள் மற்றும் ராஜஸ்தான்லேருந்து வெள்ளை பளிங்கு கற்களால் இந்த கோவில் இருக்குங்க. இது முக்கியமாக ஒரிசா பாணியில தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்குங்க. இப்படி தாங்க இருக்குது. பார்க்கறதுக்கு கருங்கல் மாதிரியே இருக்குது. பட் நான் பார்க்கும்பொழுது கருங்கல் மாதிரி இருந்தது, ஆனால் ஷைனிங்காக இருக்கே அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா அது கிரானைட் கற்களாக இருக்குது. இது நரசிம்மர் சொல்லிட்டு சுற்றியும் நிறைய தெய்வங்களும் இருக்குது. இந்த கோவில் வந்து ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்குங்க. நம்மளால் ஒரிசாக்கு போக முடியாதவங்களாம் நிச்சயமாக இந்த சென்னையில் ரொம்ப நாள் இருந்தாலுமே கூட நிறைய பேருக்கு இன்னுமே இந்த கோவில் தெரியாமல் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த கோவிலுக்கு வாங்க. ரொம்பவே அற்புதமாக, ரொம்ப ரொம்ப நீட்டாக, ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. அப்படியே பச்சை பசேல்னு இருக்குங்க. சுமார் ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த பசுமையான புல்வெளிகள் மற்றும் பூங்காக்கள்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. முக்கியமாக இந்த கோவிலில் பூக்கிற பூக்களை வச்சு தான் இந்த இங்கே அந்த மலர்களால் தான் சுவாமிக்கு பூஜைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. இங்கே இருக்க புரோகிதர்கள் கூட பார்த்திங்கன்னா ஒரிசாவை சேர்ந்தவங்க தான். அவங்க ஒரியாலேருந்தே வர வச்சுருக்காங்கங்க. இங்கே பூஜையும் ஒரியா பாணியில் நடத்தப்படுது. இங்கே ஒரு அழகான ஒரு புத்தர் இருக்காருங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ ரம்யமாக இருக்குது. அமைதியான புத்தர்னாலே அமைதி தான், பொறுமை தான். ஸோ அந்த புத்தரையும் பார்த்தாச்சு. புத்தரை பார்த்தா எனக்கு ஞாபகம் வர்றது, மக்கள் ஆசைப்படக்கூடாது என்று புத்தர் ஆசைப்பட்டார் அப்படின்னு ஒரு பழமொழி எங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ அவரை பார்த்துட்டு அப்படியே வந்தால் ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குங்க. அவ்வளோ அழகாக அருமையாக இருக்குங்க. க்ளீனாக இருக்குங்க. நீங்கள் ஒரு குப்பையை கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு அவ்வளோவே க்ளீனாக இருக்குது. இப்படி நம்ம இங்கே ஒரு சன்னதி இருக்குது. ஸோ ஒவ்வொரு சன்னதியுமே ரொம்ப அழகாக இருக்குது. முக்கியமாக இந்த கோயிலோட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா க்ளீனிங்காக இருக்குது, க்ளீனாக இருக்குது. நம்மளை ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணுறாங்கங்க. எந்த கோவிலுமே ஃபோட்டோ எடுக்கணும்னா not allowed not அலோடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் நீங்கள் தாராளமாக ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம், ஒன்றுமே சொல்ல மாட்டாங்கங்க. ஸோ அது உங்களுக்கு நிறைய யூடியூபருக்கும் அது ரொம்ப இதுவாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கோவிலில் வீடியோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களாம் இந்த கோவிலில் வந்து அழகாக ஃபோட்டோ எடுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இங்கேயும் ஒரு தெய்வம் இருக்குது. ஸோ இந்த கோவில் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அந்த கற்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெ அந்த வெள்ளை பளிங்கு கற்கள்லாம் ரொம்பவே சூப்பராகவே இருக்குங்க.
இந்த கோவிலில் இருக்க தெய்வங்களும் வந்து அந்த வேப்ப மரத்தால் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. மரத்தால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க, வேப்ப மரத்தால் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. கோவிலில் இருக்க அந்த பூரியின் மூல தெய்வங்கள் அதால் தான் செஞ்சுருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு அமைதியான ஒரு தியான மண்டபமும் இருக்குங்க. இதுவும் இங்கேயும் அந்த ஜெகநாதரோட ஃபோட்டோ வச்சு இங்கேயும் நம்ம சுவாமி இங்கே ஏதோ பூஜை பண்ணுவாங்க போல், தியான மண்டபம் மாதிரி இருக்குது. ஸோ அங்கே பூரி ஜெகநாதரோட ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே இது பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கனாலும் அந்த கட்டடத்துக்கு மேலே பார்த்தீங்கனாலும் நிறைய ஓவியங்களை அழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த கோவிலை திரும்ப திரும்ப சொல்லணுன்னாலும் சொல்லிகிட்டே இருக்கலாம்னா ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்கங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. பட் கோவிலில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தமிழ் வந்து அந்த அளவுக்கு தெரியலங்க யாருக்குமே. பட்டு ஸோ இந்த கோவில் மொத்தத்தில் அருமை. அதுவும் இந்த கோவிலில் இருக்க முக்கியமாக சொல்லணுன்னா இந்த பிரதான சன்னதியோட நுழைவாயிலான அந்த பெரிய துவஜ ஸ்தம்பம் அது வந்து கம்பீரமாக இருக்குங்க. அது இந்த கோயிலுக்கு ரொம்பவே அழகு சேர்க்குதுங்க. பார்க்குறதுக்கே நொல் ரொம்பவே நல்லா இருக்குது. பூஜைகள் எல்லாமே ஒரிசா முறைப்படி ரொம்பவே சிறப்பாக நடத்துகிறாங்கங்க. பட் நீங்கள் கா ஈவினிங் வந்து செவன் தேர்ட்டியோட க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த இடம்லாம் ரொம்ப இருட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வரதா இருந்தால் காலையில் ஆறரைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் தான் கோவில் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி மதியானம் மூன்றரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் இந்த கோவில் ஓப்பனில் இருக்குங்க. இந்த தென்னிந்தியாவில் உள்ள மக்கள், குறிப்பாக சொல்லணுன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஒரிசாக்கு செல்வது கொஞ்சம் கஷ்டம். அதை போக்குறதுக்காக தான் இந்த சென்னையில் இந்த மாதிரி இவ்வளோ அருமையான ஒரு ஜெகநாதர் கோவில் கட்டியிருக்காங்க. இங்கே முதன்மை தெய்வமான ஜெகநாதர், பாலபத்ரா மற்றும் சுபத்திரை தெய்வங்களை பார்க்கும் பொழுதே மெய் சிலிர்க்குதுங்க அந்த அனுபவம். ஸோ நீங்களும் வந்து இந்த கோவிலை விசிட் பண்ணுங்கள். இதோட அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.